வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். எம்பிக்கள் மறுவரையில் நமக்கு ஒரு ஏழு சீட்டு எட்டு சீட்டு குறையும் அப்படிங்கிறதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை வேற போட்டாங்க. முதலமைச்சர் தலைமையில் போட்டாங்க. சில கட்சிகள் போகலை, பல கட்சிகள் போயிருந்தாங்க. சுருக்கம் ஒவ்வொரு கட்சியிலும் எங்களுக்கு குறைஞ்சவனா மாநில உரிமை பாதிக்கப்படும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னால் மாநில உரிமையெல்லாம் ஒன்றும் பாதிக்காது, இவங்க அவங்கவுங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு சீட்டு வேணுங்கிறதுக்காக இவங்க போராடுறாங்க, எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு போதும், நாற்பது சீட்டை வச்சு இப்போ என்ன பண்ணிட்டோம், என்னத்தை சாதிச்சான், மீனவனை பிடிச்சி போகிறத தடுக்க முடியல, இப்போ நாற்பது எம்பி வச்சு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க? ஒன்றும் இல்லை, நமக்கு இதுக்கு சம்மந்தமும் இல்லை. அவங்க சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, மாமே மச்சின பொண்டாட்டி பிள்ளை, அவங்களுக்கு எம்பி சீட்டு திமுக கொடுத்துக்கிறாங்க. அதே காங்கிரஸ் எடுத்துக்கிட்டா ப சிதம்பரம், இப்படி அவங்க ஒரு ப சிதம்பரம் மையன், இப்படி அவங்களுக்குள்ள இருந்துக்கிறாங்க. அதனால நமக்கு ஏழை மக்களுக்கோ இதுக்கோ நம்ம சம்மந்தம் இல்லை. அதனால ஒரு பதினஞ்சு சீட்டு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தை நான் சொன்னேன். இதுக்கு இடையில ஆல் இந்தியா லெவல்ல எல்லா தலைவர்களையும் பாக்குறதுக்கு ஒரு குழு அமைச்சு போயிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். எல்லாத்தையும் போய் பாக்குறாங்களாம். யாரு ஆந்திராவுல ஜெகன்மோகன் ரெட்டியை போய் பாக்குறாரு, அதே போல தெலுங்கானாவுல போய் பாக்குறாரு, ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே சித்தராமையா போய் பாக்குறாரு. நாங்க இந்தியாவே ஒன்றும் தரல போறோம், இதை வந்து ஒத்துக்கிறே மாட்டோம். நாங்க ஏன் ஒத்துக்கிற மாட்டியா? ஏன் ஒத்துக்க? நாங்க நீங்க கடிதம் பிரதமர்கள் நாங்க இன்னைக்கு கடிதம் எழுதிட்டோமே பிரதமருக்கு, ஏன் உங்க கடிதத்தை ஏத்துக்கிறவாரு, எங்க கடிதத்தை பிரதமர் கழிச்சு போட்டு வரா? நான் கேட்கிறேன், நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம் அன்னைக்கு மோடிக்கு, ஐயா பதினஞ்சு சீட்டு போதுமையா, எம்பி சீட்டு பதினஞ்சு சீட்டு தமிழ்நாட்டுக்கு போதும், நான் எழுதியிருக்கேன். இன்னைக்கு கடிதம் டெல்லிக்கு போயிருச்சு, ஸ்பீடு போஸ்ட்ல போயிருச்சியா. நீங்க எழுதுனா மட்டும் உங்க உங்க லெட்டரை மோடி பிரிச்சு பார்ப்பாரு, எங்க லெட்டரை வந்து கிழிச்சு போடுவாரா? எட்டாம் நம்பர் இயக்கத்தை சார்பா நாங்க போட்டிருக்கோம், நான் போட்டு விட்டாச்சு, ஓலை நாளைக்கு காலையில போயிடும். இந்த லட்சணத்துல இந்தியாவை பூரா திரட்டுறா. இந்தியா பூரா எப்படி திரட்டுறது? இந்தியா பூரா திரட்ட முடியாதுப்பா. எதிர்கட்சியில திரட்டணும்னு சொல்லுங்க, உங்கள் லாபத்துக்கு எதிர்கட்சியில திரட்டுறிய. ஆனா இதை விட்டு விட்டு இந்தியா முழுக்க எப்படி உங்களுக்கு எப்படி திரட்டுவேன்? நான் கேட்கிறேன், மக்கள் தொகை அடிப்படையில் தானே சென்சஸே அனைத்து விவரமும் கணக்கெடுக்கிறேன். உலகத்துல இந்தியான்னு மட்டும் இல்ல, உலகத்துல எல்லா நாடுமே மக்கள் தொகை இங்க கூடி இருக்கு, குறைஞ்சிருக்கு. அப்ப அதை வச்சுதான் பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி எல்லாம் மாத்திக்கிட்டே வர்றாங்க. இதை விட்டுவிட்டு சும்மா வாழ் வாழ் நீங்க குறைஞ்சு போவோம், குறைஞ்சு குறைஞ்சு நான் குறையட்டும்ன்றேன். குறைஞ்சா சொல்றது, குறைஞ்சா தமிழ்நாட்டு உரிமையை அடமானம் வச்சிருவாங்க, அங்கிருந்து மீட்டிடுவாங்க, வட இந்தியாவுக்கு பூரா கூடிருவான். கூட்டிட்டு போகுது. நமக்கெல்லாம் ஒண்ணு வயிற்றுச்சல் கிடையாதுப்பா. ஏ எங்களுக்கெல்லாம் வயிற்றுச்சலாம் கிடையாதுப்பா. உங்களுக்கு குறையுதே, உங்களுக்கு நம்ம வீட்டுல இருக்க ரெண்டு பேர் எம்பி ஆக முடியாதே அப்படிங்கிற மாதிரி நீங்க புலம்பி போய் கிடந்தீங்க. நாங்க என்ன பண்றது? நாங்க என்ன பண்றது? நாங்க என்ன பண்றது? ஏப்பா நாங்க என்ன பண்ண முடியும்? இதை விட்டுப்புட்டு இல்ல தமிழ்நாட்டு உரிமையை மீட்ட முடியாது. தமிழ்நாட்டு உரிமை என்ன ஏன் மீட்ட முடியாது? ஏய், இருநூறு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கேன் வெள்ளக்காரன், அவங்கிட்ட இருந்து மீட்டி கொண்டாந்து நாடு. இது சாதாரண இந்தியாட்ட இருந்து உரிமையை எங்களை மீட்ட தெரியாதா? ஏய், நீ விட்டுட்டு போ, நாங்க மீட்டி கொண்டாந்துறோம். நீங்க விட்டுட்டு போங்கயா, நாங்க மீட்டு கொண்டாந்துறோம்யா. எங்களுக்கு தெரியுமியா? எங்களுக்கு தெரியுமியா? எங்களுக்கு தெரியும் மீட்டி கொண்டு வரது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் எங்களுக்கு. நீங்க இதை இதை சொல்லிக்கிட்டே பயமுறுத்திக்கிட்டு சீட்டை கூடுதலா வாங்கலாம்னு பாக்குறீங்களா? ஐம்பது சீட்டு வாங்கினாலும் சரி, உங்க குடும்பத்தை பயனாக போகுது. உங்க பேரன் பேத்தி பிள்ளை, அவன் மயன் அவன் மயன், தோரமுதிய மயன், இவர் மயன் அவர், இது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. அதுதான் நான் சொல்லிட்டேன், தமிழ் இந்தியா முழுக்க ஒன்னே தேராது.
ஒண்ணு சேராது. ஆட்டோமேட்டிக்கா சித்தராமையா இல்ல, எந்த ராமையாவை நீங்க பார்த்தாலும் சரிதான், மக்கள் தொகை அடிப்படையில தான் இந்த சர்வே எடுக்க முடியும். மக்கள் தொகை அடிப்படையில தான் சீட்டு கூட்ட குறைச்சல் ஒதுக்க முடியும். இது உனக்கு இல்ல, எனக்கு தான். சரி, நான் சொல்றேன், இங்க மட்டும் பேரூராட்சி ஊராட்சியில ஏன் மக்கள் தொகை குறைஞ்சா மட்டும் ஏன் ரெண்டு ஊராட்சியா பிரிக்கிறீங்க? அப்புறம் ஏன் ரெண்டு ஊராட்சியா பிரிக்கிறீங்க? ஏன் மக்கள் தொகை கூடுனா மட்டும் ஏன் இன்னொரு பேரூராட்சி ஏன் இங்க மட்டும் தர வசதியா தர வசத்தாதிய? ஏன் உங்களுக்கு ஒரு நியாயம், மத்திய சர்க்கார் ஒரு நியாயமா? ஆல் இந்தியா லெவல்ல முப்பது ஸ்டேட், இருபத்தி ஏழு வடகிழக்கு மாநிலம் இருக்கு, இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்கு, இருபத்தி ஆறு ஸ்டேட் இருக்கு. எல்லா ஸ்டேட்டையும் எடுக்கக்கூடிய முடிவுகளே இந்த தமிழ்நாடு அதுக்குள்ளே அடங்கணும். உனக்குன்னு ஒரு சட்டத்தை போட முடியாது, உனக்குன்னு ஒரு மொழி, உனக்கும் ஒரு சட்டம், நீ இந்தியா விட்டு பிரிச்சு வச்சுக்கிருவ, ஒரு தொடர் மொழி இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு நாங்களா கிடைச்சேன்? அதுக்கு நீங்களே வெளியே இருக்க வேண்டியது. நாங்களா கால் இல்லை, நாங்க ஹிந்தி படிக்கணும், கூடுதலா ஒரு மொழி கத்துக்கிறணும், எங்களுக்கு தேவையில்லை. உன் அடக்குமுறையில இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இல்லப்பா. நாங்க சந்திரா நாயுடு சொன்னாரா இல்லையா, நான் ஏன் என்னையா பூல் முட்டாள்தனா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இருபது மொழி கத்துக்கிறணுமியா, அதுதான் மனுஷன் அப்படி இருக்கணும், ஓப்பன் டைப்பா இருக்கணுமியா. இது வந்து ஆ ஊய் தமிழ் அழிஞ்சு அங்க உன்ன மாதிரியா தெலுங்கு அழிஞ்சு உங்க கத்துறியா? என்ன காரணம்? இவன் இந்தியாவில பிரிச்சே வச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்தி படிச்சிட்டோம்னு வைங்கல, வட இந்தியாவில மகாராஷ்டிரா என்ன அரசியல் நிலைமை என்ன நடக்குதுன்னு இந்தி பத்திரிகை நம்ம படிச்சு போடலாம். டெல்லியில என்ன நடக்குதுன்னு இங்க படிச்சு போடலாம். ஆகா இப்படி திட்டங்கள் கொண்டு வர்றாங்கடான்னு படி படிச்சு போடலாம். அதே போல மத்திய பிரதேசத்துல படிச்சு போடலாம், உத்தரப்பிரதேசத்துல படிச்சு போடலாம். இன்ன மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இன்ன மாதிரி நடக்குது போகுது வருது அப்படின்னு நாலு நாலு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். மொழியே தெரிஞ்சுக்கிறாம வந்து ஒரே பொட்டில அடிச்சு வச்சுக்கிட்டோம்னா தமிழை மட்டும் பாரு, வேற மாநிலத்துல உனக்கு என்ன நடக்குதே தெரியாது, இருட்டடிப்பு அப்படிங்கிறது. இவங்க திட்டம், உன் படமா நீ ஓடாது, உங்க படம் ஓடாது, இந்தியா முழுக்க நீங்க திரட்ட முடியாது, இந்தியா உங்களால் தடுத்து நிப்பாட்டவும் முடியாது. இந்தியா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் படிக்கத்தான் போறேன், எல்லாரும் இது நடக்கத்தான் போகுது, எல்லாரும் நடக்கத்தான் போகுது. வெட்டியில வீணா போகாதீங்க, எதுக்கு எடுத்தாலும் அழிவழக்கு பேசி வீணா போகாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு நாங்க இப்ப கருத்து கணிப்பு எடுக்கிற உங்க தலையிலே உங்களுக்கு கட்டி மேல தூக்கிட்டு இருக்கு. உங்க விஷயமா ஒண்ணும் இங்க ஜெயிக்க முடியாது. அப்புறம் கிடையாது அனைத்து கட்சி கூட்டத்தை கூடுறது, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டவனே ஜெகன்மோகன் ரெட்டி நீங்க கூப்பிட்டா வந்துருவாரா? ஜெகன்மோகன் ரெட்டி கீச்சுனா அவளை ஒண்ணுக்கு படுத்துக்குவாரு. அவர்கிட்ட இருபதாயிரம் கோடி இருக்கான், பூர்வீக சொத்தை இருபதாயிரம் கோடியா. இப்ப சம்பாதிச்சது எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்களே தெரியல. உங்க கதையே அவர் கதை. அவர் வீட்டுல ரெண்டு அமலாக்க பிரிவு, ரெண்டு ஆடி டி ஓ ஆ இவன்னு விட்டா முடிஞ்சு கதை அவர் கதை. ஆட்டோமேட்டிக்கா வர மாட்டாரு. ஸ்டாலின் மட்டும் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான், டேபிள போட்டு மெட்ராஸ்ல எவனும் வரமாட்டான். திருப்பி பழைய கூட்டம் தான் துறமுறைய கே என் நேரு இவங்களை வச்சு கூட்டத்தை உசு அசுன்னு முடிக்க வேண்டியதான். எவனும் வரமாட்டான்ப்பா.